ர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார ஏர்களை இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி பதினாறுக்கு பிறகு ஒரு விஷயத்தாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் இந்த நொடியில நான் சொல்றேங்க இவர்கள் ஏண்டாலும் இந்த உலகத்துல நம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நமக்கு எப்படா சாவு வரும் அப்படின்ற அளவுக்கு இவங்க மனசு அளவுல வேதனைப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமாக சொல்லணும்னா இங்க இருக்க எல்லா நபர்களுக்குமே வாழணும்ன்ற ஆசை இருக்கும் ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு வாழணும்ன்ற ஆசை இல்லை சா எனக்கு எப்போ என்னுடைய உயிரை இங்கே எடுத்துப்பீங்க எனக்கு பயம்தான் என் உயிர் போறதுல எனக்கு பயம்தான் எனக்கு வாழணும்ன்ற ஆசை இல்லை ஆனா எனக்கு இந்த சாவுன்றது சந்தோஷமான சாவா இருக்கணும் கஷ்டப்பட்டு சாவக்கூடாது அப்படின்ற அளவுக்கு இவங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் நான் பார்த்துட்டேன் சாகும் போதாச்சும் நான் நிம்மதியாக சாக ஆசைப்படுறேன் ரொம்ப சிரிஞ்சு கஷ்டப்பட்டு சாக நான் விரும்பல அப்படின்ற அளவுக்கு கன்னிராசினுடைய மனசுக்குள்ள அந்த வேதனைகள் இருக்கு இதை யாருக்கிட்டையுமே இவங்க சொல்ல மாட்டாங்க இவங்க மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை எப்பவுமே யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க எனக்கு இவ்வளோ விஷயம் நடந்திருப்பா இப்படி கஷ்டம் நடந்திருக்குப்பா இந்த கஷ்டத்தெல்லாம் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி யாருக்கிட்டையுமே சொல்லவும் மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும் பகிர மாட்டாங்க இந்த கன்னிராசிக்காருடைய வாழ்க்கையில எப்போவுமே தனிமையை அதிகமாக விரும்புவாங்க என்னங்க சொல்றீங்க தனிமையெல்லாம் யாராச்சும் விரும்புவாங்களா அப்படின்னு கேட்பாங்க ஆனால் கன்னிராசியினுடைய வாழ்க்கையில தனிமையை மட்டும்தாங்க விரும்புகிறாங்க காரணம் இவர்களுக்குன்னு யாருமே இல்லாமல் இல்லை எல்லோரும் இருக்கிறாங்க ஆனா இவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த சில நபர்கள் இவர்களை ஏமாத்துனதுக்கு அப்புறமா இனி நமக்கு யாருங்க வேணும் இனி எல்லாருமே நம்மளை ஏமாத்துவாங்க ஏமாத்தாம நீ யார் இருக்க போறா எல்லோருக்கும் நம்ம வெறும் குப்பையாகவும் எழுச்ச வாங்கலாக தான் இருக்கோம் இனியும் நம்ம மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போறதுக்கு நம்ம தனியாவே இருந்துருவோமே அப்படின்ற மாதிரி தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் தனிமையை மட்டுமே விரும்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லாங்க ஏன் இன்னைக்கு எடுத்துக்குவங்க இந்த நிமிஷம் வரைக்குமே அவங்க கூடயும் அதிகமா பேசுறதோ நண்பா நம்பி அப்படின்ற மாதிரி இல்ல காதல் காதல்ன்ற மாதிரி இல்ல தன்மை தங்கச்சி எந்த உறவாக இருந்தாலும் சரி ஒரு அளவுக்கு தான் பேசுனாங்கன்னா பேசுவாங்க அவ்வளவுதான் இவர்கள் யாரையுமே இந்த நாள் வரைக்குமே தேடி போய் பேச மாட்டேன் அது கிடையாது உனக்கு விருப்பம் இருக்கா என்கிட்ட பேச ஆசைப்படுறியா வா பேசிக்கோ நானும் பேசுறேன் தப்பு இல்லை ஆனா இவர்கள் என்னைக்குமே யாரையுமே தேடி போய் பேச மாட்டாங்க பேசணும்னு உனக்கு ஆசை இருந்தா வா பேசு நானும் பேசுறேன் அப்படின்ற மாதிரிதான் இன்னே நிமிஷம் வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கையில இது மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எது எதெல்லாம் நிலையானது அப்படின்னு நினைச்சாங்களோ அது எதுவுமே இவர்களுக்கு நிலையானதாக இல்லவே இல்லைங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில என்னுடைய அன்பு இவங்களுக்கு எப்பவுமே உறுதியானதாக இருக்கும் இவங்க எப்பவுமே என் மேல பாசம் வச்சிருப்பாங்கன்னு ஒருத்தங்களை ரொம்ப அதிகமா நம்புனாங்க ஆனா இவங்க யாரை அதிகமா நம்புனாங்களோ அவர்களால் இவர்கள் முழுவதுமான ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க பட்டிருக்காங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஒருத்தங்க நம்பி நம்பி இந்த நாள் வரைக்கும் ஏமாந்து நிற்க வேண்டிய நிலைமன்றதுதான் இவங்களுக்கு இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு யாரும் யார் மேலும் உண்மையான அன்பு வைக்க மாட்டாங்கன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இத்தனை பட்ட இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இனி வாழ்க்கைன்றது மாறாதுன்னு நினச்சாங்க ஆனால் முழுவதுமான மாற்றங்கள் என்பது இனி தாங்க ஆரம்பிக்க போகுது சரி இந்த கண்ணிராசியுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது இருக்க போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் உங்க போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்லாம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கன்னி கண்ணிரராசிக்காரேயர்களை இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமா ஏற்பட போகுது இவர்கள் ரொம்ப காலமா தனிமையாவே வாழ்ந்துட்டாங்க ஆனா இவர்களுடைய தனிமையை போக்குவதற்காக இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் மேல மட்டுமே அன்பு வச்சு அதாவது இந்த கன்னி ராசிக்காரர்கள் எப்படி இந்த அளவுக்கு துன்பப்பட்டு வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கையவே இன்னொருத்தர் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்ற போது அவர்களுக்கு அன்பு வேணும்ன்ற இயக்கம் வந்த நேரத்துல உங்களை தேடி வருவாங்க உங்க மேல மட்டுமே உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வைப்பாங்க மற்றவர்கள் எந்த ஒரு விஷயத்தினாலும் சொல்லட்டுங்க மற்றவங்க எப்படி வேணாலும் பேசிக்கிட்டுங்க அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை எனக்கு உன் மேல உண்மையான அன்பு இருக்கு உங்க மேல நான் உயிருக்கு உயிரான காதலை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லோர் மேலையும் அதிகப்படியான அன்பையும் காதலையும் வைக்க ஆரம்பிப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் மேல கண்ணிராசினுடைய தனிமை என்பது நீ வரக்கூடிய காலங்கள் நீக்கும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் குடும்பத்தாரர்களும் தெரிஞ்ச நபர்களாலும் அவமானமும் அசிங்கமும் படுத்தப்பட்டிருக்காங்க முக்கியமாக ஒரு இடத்துக்கு சென்று வரும்போதும் பொழுதும் சென்ற இடத்திலும் சரி யாராவது ஒரு நபர் இவளை பற்றி ரொம்ப மட்டமாக பேசி இவங்களுடைய கண்கள் இருந்து கண்ணீரை பார்க்கறதுல அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் இப்படி எத்தனை நாட்கள் இவர்களை அழ வச்சு மற்றவங்களை காயப்படுத்தி சந்தோஷப்படுவதில் இங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இருந்தாங்க அதில் அந்த கண்ணீராசிக்காரர்கள் முதல் நபராக சீக்கிக்கிட்டாங்கன்னா சொல்லணும் அதாவது எந்த ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு இருந்தாலும் சரி இல்லை எங்க போயிட்டு இருந்தாலும் சரி யாராவது ஒருத்தங்க இவங்களை அழ வச்சிருவாங்க அப்படியே அழுகாம இருந்தாலும் மன செலவுல ரொம்ப வேதனை பட்டுருவாங்க என்னப்பா நம்ம இவங்களை எவ்வளவு நம்பணும் இப்படி ஏமாத்திட்டாங்களே நம்ம இவங்களை எவ்வளவு நம்பணும் எவ்வளவு பாச வச்சிடணும் இப்படி நம்மளேன்ட்டு இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே அப்படின்ற அளவுக்கும் ஒரு சில நபர்களுடைய இவங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் தான் உண்மையாவே இவங்க மேல ரொம்ப அதிகமா பாச வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் அப்படின்னு காமிச்சுட்டு இருந்த நபர்கள் எல்லாம் இவர்கள் பின் நின்று அதாவது நம்ம முன்னாடியே வச்சு பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசிருப்பாங்க நல்லா பாராட்டுற மாதிரி இருக்கும் நல்லா உயர்த்தி பேசுவாங்க ஆனா நமக்கு பின்னாடி பின்னாடிப்ப என்ன பேசுறாங்கன்றதற்குள்ள அப்படி இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் பின்னின்று குத்தி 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 குத்தின்னு இவங்களை எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்திருக்காங்க இவர்களுக்கெல்லாம் புரிஞ்சுச்சு எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க போலப்பா அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே வெறுப்பையும் கோபத்தையும் காமிச்சாங்க இந்த நிமிஷம் வரைக்குமே ஆனா இவங்க இந்த அளவுக்கு இதற்கு பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலைங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கான மாற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல சொந்தமான வேலை இல்லைன்றதுனால தானே இவர் வந்துட்டு பேசுறேங்க நான் நிச்சயமா ஒரு நல்ல வேலைக்கு போவேன்னு ரொம்ப வைராக்கியத்தோடு இருந்தாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த கண்ணீராசியினுடைய வைராக்கியத்திற்கு ஏற்றது போல் இவர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த வேலைக்கு சென்று மற்றவர்கள் முன்பு மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழ ஆரம்பிப்பார்கள் ஏன்னா இவர்கள் வெளியூர் எங்கேயாச்சும் போறாங்க அப்படின்னாலே இவருடைய வேலை இல்லை அப்படின்றது ஒரு காரணத்தை வச்சு இங்க பல நபர்கள் இழிவாக பேசியிருக்காங்க வேலை இல்லாதனாலே இங்கே இருக்கக்கூடிய நல்ல நபர்களுக்கு அப்படியே இப்படி சொல்றது நான் தான் இல்லை அப்படின்ற மாதிரி நினைப்போன்றேன் அது போலவே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு வேலை இல்லைன்ற ஒரு காரணத்தினால இங்கே இருக்கக்கூடிய பழ நபர்கள் இந்த கண்ணீராசிக்காரர்களை எவ்வளோ விஷயத்துல அவமானப்படுத்த முடியுமோ எவ்வளோ இதுக்கு காயப்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு காயப்படுத்தி துன்புறுத்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பதும் மாற்றங்கள் என்பதும் நடக்கும் இந்த கண்ணிராசிகளுடைய வாழ்க்கையில் இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்போ தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறாங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாம் நினைக்கிறாங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அளிக்குங்க நீங்க தைரியமா உங்களுடைய தொழில் வேலைகளில் ஈடுபடலாம் முக்கியமா சொல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு சேர்த்து உங்களுடைய திருமண வாழ்க்கை பந்தங்கள் என்பது பெரும் அளவிலான துன்பங்களை ஏற்படுத்தியிருக்கும் எவ்வளவு நாட்கள் என்றாவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீந்துருமா தீந்துருமானு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கான பிரச்சனைகள் என்பது தீர்ந்தபடியா இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க தொல்லையாக நினைச்சது எல்லாமே இனி தீர ஆரம்பிக்கும் வீட்டில் சந்தோஷம் மகிலும் முக்கியமா உங்களுடைய வீட்டில் தங்கம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஆசையை ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க ஆனா அதற்கான செல்வம் பற்றாக்குறை என்பது அதிக அளவில் நடந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வாங்கலான்னு நினச்சி வாங்கலான்னு முயற்சி பண்ணி பணத்தை சேர்த்து வச்சு போகும்போது அதனுடைய விலை அதிகரித்து விடும் அப்படி இல்லைன்னா அந்த செல்வத்தினுடைய அளவுங்கிறது வேற மாதிரி மாறி வேற ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ண வேண்டிய நிலைமை வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்டதை கூட நம்ம வாங்கி தர முடியே நம்மளா என்ன ஒரு அம்மா அப்பா அப்படின்ற அளவுக்கு மனசுல ரொம்பவே வேதனை இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது உங்களுடைய பிள்ளைகள் என்ன ஆசைப்படுறாங்களோ உங்களுடைய பிள்ளைகளுடைய மனசுல என்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க வாங்கி கொடுப்பீங்க உங்களுடைய பிள்ளைகள் உங்ககிட்ட விளையாண்டு வரைக்குமே கேட்டிருப்பாங்க எனக்கு அது வேணும் இது வேணும் ஆனா இப்பெல்லாம் கொஞ்சம் நாட்களாவே கேட்கறதே எதிர்பார்ட்டிருப்பாங்க காரணம் உங்களால முடியாதுன்ற ஒரு காரணத்தினால உங்களை அதிகமா இது வேணும் அது வேணும்னு சொல்லி கஷ்டப்படுத்துறதை விட்டுட்டு கிடைச்சதை வச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசு நொந்து போய் தான் கேட்கறதிர்பாட்டினாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்கள் கேட்காமலே உங்களுக்கால நீங்களால வாங்கி தர முடியும்ன்றத நீங்க நிரூபிச்சு காமிப்பீங்க முக்கியமா உங்களுடைய பிள்ளைகளுடைய மனசுல நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்காதுன்ற அளவுக்கு மனசு வந்திருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும் கன்னிராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நிச்சயமா அந்த முயற்சி என்பது உங்களுக்கு பலனாக இருக்கும் எவ்வளவோ நாட்கள் நீங்க எத்தனை விஷயங்களுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க அப்ப கூட தோல்விதான் பின்பற்றிருப்பீங்க தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வனே தெரியாம முடிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகள் என்பது இல்லாமல் கண்ணீராசிக்காரர்கள் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள வெற்றிகளும் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும் எவ்வளவோ நாட்கள் யார் யாருக்கிட்டையும் நீங்க புழம்பி இருக்கீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க ஆனா யாருமே உங்களுக்கான உதவிகளை செய்ய வரல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான உதவிகள் என்பது உங்களுடைய நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் மூலியமெல்லாம் ரொம்ப எளிமையா கிடைக்கும் நீங்க யாருக்கிட்டையும் தேடி போய் எனக்கு உதவி வேணும்ன்றதுதான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அவர்களே தேடி வந்து உங்களுக்கான உதவிகளை செய்வாங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த நேரங்கள்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமா கஷ்டமும் பட வேண்டாம் துன்பங்களும் பட வேண்டாம் மாற்றங்களை சந்தித்து வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்க பாருங்க நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் கண்டிப்பாக இனி வரக்கூடிய குறுகிய நாட்களிலேயே மிகப்பெரிய மாற்றங்களையும் அதிர்ஷ்டத்தையும் சந்திக்கப் போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் நம்பிக்கோடு காத்திருங்கள் நடந்த நடக்கும் நேற்றது போல் வாழ்க்கை மாதிரி நடத்தி நடக்கட்டும் நம்பிக்கோட்டிருந்தா அது எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும்ல அது போல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பதற்கு போகுது நம்பங்கள் நடத்தி நடக்கட்டும் நன்றி வணக்கம்